கடந்த ஆண்டு சற்றேறக்குறைய இதே நேரத்தில் நம்ம ஒரு காணொலியை பதிவு செஞ்சுருந்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு பருவமழையை சிறப்பாக எதிர்கொண்ட அரசு அலுவலர்களுக்கு அறுசுவை விருந்து வைத்த எம்எல்ஏ அப்படின்ற தலைப்பில் ஒரு காணொலியை பதிவேற்றம் செஞ்சிருந்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வடகிழக்கு பருவமழைகள் செய்யூர் தொகுதி மக்களை அதிக அளவில் பாதிக்கா வண்ணம் முன்னேற்பாடு நடவடிக்கைகளை செய்திருந்த அரசு அதிகாரிகளுக்கு பாராட்டும் விதமாக, அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக அந்த நிகழ்ச்சியினை செய்யூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு பனையூர் மு பாபு அவர்கள் ஒருங்கிணைத்திருந்தார். எதற்கு இப்போ அந்த தகவலை நான் பதிவு செய்கிறேன் அப்படின்னா, மக்கள் பிரச்சனைகளுக்காக, மக்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்குது, மக்கள் வந்து மனுவாக கொடுக்குறாங்க அல்லது வாய்மொழியாக திரு பனையூர் மு பாபு அவர்களிடம் முறையிடுகிறார்கள் என்று சொன்னால் உடனடியாக அந்த இடத்திலிருந்து நேரடியாகவோ அல்லது தொலைபேசி வாயிலாகவோ சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளிடம் பேசி உடனடியாக அதற்கு தீர்வு காணக்கூடிய ஒரு எம்எல்ஏவாக திரு பனையூர் மு பாபு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அரசு அதிகாரிகளும் கூட பார்த்தீங்கன்னா திரு பனையூர் மு பாபு அவர்களுக்கு உடனடியாக பதிலளித்து அவர் அவர் வைக்கக்கூடிய கோரிக்கைகளையோ அவர் இடக்கூடிய ஆணைகளையோ உடனடியாக நிவர்த்தி செய்யக்கூடிய இடத்துல தான் அரசு அதிகாரிகளும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு ஒரு இணக்கமான முறை தான் அரசு அலுவலர்களுக்கும் திரு பனையூர் மு பாபு அவர்களுக்கும் மக்களுக்கும் இடையிலே, அதாவது மக்களையும் அரசு அலுவலர்களையும் இணைக்கக்கூடிய ஒரு சிறந்த இணைப்பு பாலமாக தான் திரு பனையூர் மு பாபு அவர்கள் இருந்துட்டு இருக்காரு. அதை வந்து ரொம்ப தெளிவாகவும் செஞ்சுட்டு இருந்தார். ஏன்னா மக்கள் வந்து அவர்களுடைய கோரிக்கைகளை வைக்கும்போது அதை எந்த அளவிலே அரசு அலுவலர்களிடம் கடத்த வேண்டும், ஏன்னா அந்த பாசிங் ஒர்க் இருக்குல்ல, அதை வந்து சரியாக செஞ்சால் மட்டும்தான் அந்த வேலை வந்து முடியும். ஏன்னா ஒரு சில நேரங்களில் அரசு அலுவலர்களுக்கே சில பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காணணும் அப்படின்னு தெரியாத சூழலில் இதை இப்படி செய்யுங்க, இதற்கு இந்த அதிகாரிகளை நீங்கள் மேற்கொண்டு அணுகுங்கள் அப்படின்ற ஒரு அறிவுரைகளை முதற்கொண்டு வழங்கக்கூடிய இடத்துல தான் திரு பனையூர் மு பாபு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் எந்த ஒரு எம்எல்ஏவும் முன்னெடுக்காத ஒரு விடயம் நம்ம ஊரில் நம்ம எம்எல்ஏ அப்படின்ற ஒரு சிறப்பு திட்டத்தினை தன்னுடைய தொகுதியிலே விரிவுபடுத்தி அனைத்து கிராமங்களுக்கும் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து மக்களிடம் மனுக்களை பெற்று அவற்றிற்கு உடனடி தீர்வுகளையும் திரு பனையூர் மு பாபு அவர்கள் வழங்கியிருக்கிறார். அந்த நேரத்திலாம் அரசு அதிகாரிகளுக்கு தொடர்ந்து வேலைகள், மக்கள் செய்யக்கூடிய மனு, மக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களை உடனடியாக அவர்கள்கிட்ட கொடுத்து அதை எப்படி உடனே ஷார்ட் அவுட் பண்ணுறது, ஒருவேளை மக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு தீர்வு காண முடியாது அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய அலுவலர்கள் சொன்னாங்க அப்படின்னா மேற்கொண்டு எந்த அதிகாரிகளை பார்ப்பது, யாரிடம் முறையிடுவது போன்ற விடயங்களை எல்லாம் உடனுக்குடன் செய்தது மட்டுமல்லாமல் தமிழகத்திலே அதிக அளவிலே பட்டாக்களை, அரசு பட்டாக்களை, இலவச வீட்டுமனை பட்டாக்களை வாங்கி கொடுத்த எம்எல்ஏவாக திரு பனையூர் மு பாபு அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் செய்யூர் தொகுதி மக்கள் கொண்டாடும் வகையிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய திரு பனையூர் மு பாபு அவர்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய ஒரு விடயம் செய்யூர் தொகுதி மக்களை மிகப்பெரிய அளவிலே அதிருப்திக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. கடந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி திரு பனையூர் மு பாபு அவர்கள் காலையில் சட்டமன்ற கூட்டத்தொடரில் பங்கேற்று விட்டு மாலையில் செய்யூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்கிறார். அதுவும் கூட மக்கள் நலன் சார்ந்த நிகழ்ச்சி. மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிவிட்டு மக்களிடம் மனுக்களை பெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் நடைபெறுகின்றது. செய்யூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வில் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் போன்ற முக்கிய அரசு அதிகாரிகள் கலந்துக்கிறாங்க. அங்கே பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகளை வழங்கிவிட்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களும் பெறாங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட அரசு அதிகாரி மீது இரண்டு நபர்கள் புகார் சொல்றாங்க. ஒரு பெண்மணி தன்னுடைய கணவர் இறந்த ஒரு மாதத்திற்குள்ளாக குறிப்பிட்ட ஆவணங்களை சமர்ப்பித்து தனக்கு விதவை சான்றிதழ் வேணும் அப்படின்னு கேட்குறப்ப அவருக்கு ஏற்கனவே மறுமணம் ஆகிவிட்டது அப்படின்ற ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி அவருக்கு அந்த விதவை சான்றிதழ் கொடுக்காம அலக்கழிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு நபர் தனக்கு வாரிசு சான்றிதழ் வேணும் அப்படின்னு ரெண்டு வருஷமாக விண்ணப்பிச்சுட்டு இருக்க நிலையில் அவருடைய தந்தைக்கு சென்னையில் முதல் மனைவி இருக்காங்க அப்படின்ற ஒரு பொய்யான தகவலை சொல்லி அவருக்கும் அந்த வாரிசு சான்றிதழை கொடுக்காம அலக்கழிச்சிட்டு இருக்காங்க. இந்த இரண்டு நபர்களும் எம்எல்ஏவிடம் சொன்னபோது உடனடியாக திரு பனையூர் மு பாபு அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட அரசு அலுவலரை அழைத்து ஏன் இன்னும் இவங்க ரெண்டு பேருக்கு சர்டிஃபிகேட் தராமல் இருக்கீங்க அப்படின்ட்டு பொதுமக்கள் முன்பும் அங்கே இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள் முன்பும் நேரடியாக கேட்குறாரு. இதை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு குறிப்பிட்ட அரசு அதிகாரி அங்கே இருக்கக்கூடிய அனைவரும் உடனடியாக வெளியே வாங்க, உள்ள யாரும் இருக்காதீங்க அப்படின்னு கூச்சலிடுறாரு. அரசு அதிகாரிகளும் உடனே வெளியே போயிடுறாங்க. திரு பனையூர் மு பாபு அவர்கள் உடனடியாக மாட்சி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் நடந்த விடயங்களை குறித்து விளக்குகிறார். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் அங்கிருந்த தன்னுடைய கட்சிக்காரர்களையும் மக்கள் பிரதிநிதிகளையும் அமைதிப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களுக்கு எதிராக எந்த விதமான போராட்டமோ அல்லது பேச்சோ எதுவும் நம்ம தேவையில்லை, உடனடியாக கலைஞ்சு போவோம் அப்படின்ட்டு அனைவரையும் கலைத்து திரு பனையூர் மு பாபு அவர்கள் அழைத்து போய் அழைத்துட்டு போயிடுறாங்க. மீண்டுமாக மறுநாள், அதாவது இருபத்தி எட்டாம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வட்டாட்சியர் அலுவலகத்திலே அரசு அலுவலர்கள் மீண்டுமாக போராட்டம் நடத்துகிறாங்க. போராட்டம் நடத்துறது வந்து யாருடைய அவங்கவுங்களுடைய உரிமைன்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த போராட்டத்திலே மக்கள் விரும்பும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு பனையூர் மு பாபு அவர்கள் மீது தேவையற்ற அவதூறுகளை அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பரப்பி விடுறாங்க. அவர் மீது வன்மத்தை கக்கக்கூடிய அளவில் பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திரு பனையூர் மு பாபு அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சி மீதும் தேவையற்ற விமர்சனங்களை அவர்கள் அந்த இடத்துல வைக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து திரு பனையூர் மு பாபு அவர்கள் சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அந்த அரசு அலுவலர்கள் மீது, ஏன்னா தன்னை பற்றி தவறாக அவதூறு கருத்துக்களை பேசியிருக்காங்களே, அதனால் அவர்கள் மீது வழக்கு தொடுக்கிறார். அதனைத் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு அரசு அலுவலர்களுக்கு சம்மணம் அனுப்பப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அந்த அரசு அலுவலர்கள் மீண்டுமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே ஒன்று கூடி அங்கும் மீண்டுமாக திரு பனையூர் மு பாபு அவர்கள் மீது அவதூறு கருத்துக்களை வாரி வீசுகிறார்கள். மீண்டுமாக அந்த இடத்திலையும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கேட்டுக்கொண்டதனுடைய பேரில் தன்னுடைய கட்சி பிரமுகர்களையும் மக்கள் பிரதிநிதிகளையும் அமைதிப்படுத்தி திரு பனையூர் மு பாபு அவர்கள் எந்தவித எதிர்வினையும் மாற்றாமல் அமைதிப்படுத்தி அமைதியாக கடந்து செல்கிறார். இந்த தொடர் சம்பவங்கள் செய்யூர் தொகுதி மக்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது.
ஏன்னா திரு பனையூர் மு பாபு அவர்கள் தன்னுடைய எந்த விதமான சொந்தப்பட்ட க- சொந்த கருத்துக்களுக்காகவோ அல்லது சொந்த விடயங்களுக்காகவோ அந்த அரசு அலுவலர்களை எதுவும் கேட்கல. அவர் நேரடியாக ஒரு இடத்திலே, அதாவது அஹ், வட்டாட்சியர் அலுவலகத்தில் நேரடியாக மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த மனுக்கள் மீது நேரடியாக அங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களிடம் கேள்வி எழுப்புகிறார். நேரடியாக மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுத்த எங்கள் தொகுதி எம்எல்ஏ மீது அவதூறு வீசுவதா அப்படின்னு செய்யூர் தொகுதி மக்கள் அங்கு இருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள் மீது ஒரு மிகப்பெரிய அதிருப்தியிலே இருக்கிறார்கள்.